வரக்கூடிய ஜனவரி 30 மற்றும் 31ஆம் தேதிகளில் புதிய ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. அது என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு மழை வாய்ப்புகள் இருக்குது, பனிப்பொழிவு எந்த அளவிற்கு நமக்கு தீவிரமாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டத்தில் பனிப்பொழிவினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாகிட்டே தான் இருக்குது. இப்போ குறிப்பாக நம்ம நாமக்கல், சேலம் மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இது போன்ற பகுதிகளுக்கெல்லாம் தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ நமக்கு கடந்த 3 முதல் 4 நாட்களாக 15 டிகிரி செல்சியஸ்லேருந்து 18 டிகிரி செல்சியஸ் வரை மட்டுமே அதிகாலை நேரங்களில் நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக அதிகாலை 4 மணிலேருந்து காலை 7 மணி வரைக்கும் தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. இதை விட இன்னும் நமக்கு மேலும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக போகுது. மறக்காமல் டேட் நோட் பண்ணிக்கோங்க. தேதிகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வருகிற ஜனவரி 30 மற்றும் 31 தேதிகளில் பெரும்பாலான மாவட்டங்கள், ஏதோ உள் மாவட்டமும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதுமாகவே கிட்டத்தட்ட அநேக மாவட்டத்தில் மிக தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு குறைந்து காணப்போகுது அதிகாலை நேரங்களில். அதில் நம்ம நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், அதுக்கப்புறம் இந்த உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள், அதைத் தொடர்ந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள், திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு பகுதி கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இந்த தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த தேதிகளில் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம் ஜனவரி 30 மற்றும் 31 தேதிகளில். அதுக்கப்புறம் நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் கிடையாது. அந்த லேசான மழையும் மிதமான மழையும் எங்கே வரும் அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இது போன்ற தென் மாவட்டத்தில் மாவட்டம் முழுவதுமாக மழை இல்லாமல் சில இடங்களில் மட்டும் அந்த லேசான மழை, மிதமான மழை அப்படிங்கிறது ஆங்காங்கே நமக்கு பதிவாகும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் இந்த தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது படிப்படியாக அதிகரிக்கும். அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பாருங்க. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்தில் 16 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய இந்த ஜனவரி 30 மற்றும் 31 தேதிகளில் உங்களுக்கு மேலும் இந்த குறைஞ்சபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறது குறையக்கூடும். அதாவது நமக்கு 13 டிகிரி செல்சியஸ், 14 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக போகுது. அப்புறம் பிப்ரவரி 10ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக அந்த குளிருடைய தாக்கம் எல்லாமே குறைஞ்சிரும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்போ இந்த குளிருடைய தாக்கம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு. பிப்ரவரி 10க்கு மேலே உங்களுக்கு இந்த குளிருடைய தாக்கம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நமக்கு பிப்ரவரி 20க்கு மேலே படிப்படியாக பகல் நேர வெப்பநிலை கணிசமாக அதிகரிக்க ஆரம்பித்து மார்ச் முதல் வாரத்திலிருந்து கடும் வெப்பம் அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிரும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.